அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் அல் குர்ஆன் ஷரீஃபில் கூறும் பொழுது வல்லதீன ஆமனு வத்தபஅத்துஹும் துர்ரியத்தஹும் பீமானிஹிம் அல்ஹக்னா பிஹிம் துர்ரியத்தஹும் என்பதாக குர்ஆனில் கூறுகின்றான். எந்த நம்பிக்கையாளர்களின் சந்ததிகள் அவர்களுடைய பெற்றோர்களை பின்பற்றி நம்பிக்கை கொண்டு அவர்கள் வழியில் இருக்கிறார்களோ, அவர்கள் பெற்றோர்களை நாம் எப்படி சொர்க்கத்தில் அவர் நல்ல வகையில் பிரவேசித்தோமோ அதேபோல் அவர்களுடைய சந்ததிகளையும் பிரவேசிப்போம் என்பதாக அல் குர்ஆன் ஷரீஃபில் இறைவன் கூறுகின்றான். பெற்றோர்களை பின்பற்றி நல்ல வழியில் சென்றால் மாத்திரமே அவர்கள் ஜெயம் பெற முடியும் என்பதாக இறைவன் கூறுகின்றான். அதனால் பெற்றோர்களின் நன்மைகளில் ஏதேனும் குறைவு ஏற்பட்டு விடுமா என்று கேட்டால் அவர்களுடைய நன்மைகளில் எந்த குறைவும் ஏற்பட்டு விடாது. ஒருவர் சொர்க்கத்தில் இருக்கும் பொழுது கேட்பாராம், மின் ஐன ஹாதி தரஜா என்பதாக கேட்கும்போது இறைவன் கூறுவானான், நீ பெற்ற சாலிஹான குழந்தை, அந்த குழந்தை உங்களுக்காக இஸ்திக்ஃபார் செய்கின்றது, அந்த இஸ்திக்ஃபாரின் காரணமாக உம்முடைய தரஜாவை நாம் இவ்வளவு அளவுக்கு உயர்த்திருக்கிறோம் என்று இறைவன் கூறுவான். பிறக்கக்கூடிய குழந்தைகளை சாலிஹான குழந்தைகளாக வளர்த்தெடுப்பது ஒவ்வொரு பெற்றோர்களின் மீதும் மிகப்பெரிய கடமையாக இருப்பதாக இறைவன் கூறுகின்றான். அதே போல் பெற்றெடுக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளையும் சாலிஹான குழந்தையாக வளர்த்தெடுக்க இறைவன் அருள்பாலிப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.